பிறந்ததி மலையாளம் கருப்பு மலையாளோ போய் வளர்ந்தாய் தென்மதுரை கருப்பா தென்மதுரை.
பிறந்தது மலையாளம் கருப்பு மலை.
பிறந்ததி மலையாளம் கருப்பு மலையாளோ போய் வளர்ந்தாய் தென்மதுரை கருப்பா தென்மதுரை.
பிறந்ததுதான் மலையாளம் போயடைந்தான் தென்மதுரை கருப்பா தென்மதுரை.
ஏனத்துக்குத்தா நிலமலையா கருப்பு நிலமலையா நிறவொரு முப்பூசையா கருப்பா முப்பூசையா.
அட நெத்திக்கிட்டா இளமலையா நேரமெல்லாம் சங்குநாதா உனக்கு சங்குநாதா. கருப்பு கருப்பு வந்தா நல்லா நிக்க மாட்டார், வாக்கு சொன்னா தப்ப மாட்டார். வந்தா நல்லா கருப்பே வந்தா நல்லா கருப்பே வந்தா நல்லா நிக்க மாட்டார், வாக்கு சொன்னா தப்ப மாட்டார். வந்தா நல்லா நிக்க மாட்டார், வாக்கு சொன்னா தப்ப மாட்டா. வாராரு கருப்பே வாராரு.
டேய் டேய் டேய், அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
அங்கே இடி முழங்குதி கருப்பசாமி தங்க கலசமங்குது.
ஏய் கொண்ட வேலை கொண்ட ஓட்டு கோண கொண்ட வேலை ஓட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு கோண கொண்ட மேல போட்டு
கொண்ட வேலை கொண்ட ஓட்டு கோண கொண்ட வேலை ஓட்டு கொடிய வேட்டை கொடிய வேட்டை ஆடு எல்லோ வாராரங்கே கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குதி.
அங்கே தலை சமங்குது கருப்பு. ஆஹா ஏஹே ஆஹா ஏஹே ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஏ கருப்பு. ஏய் ஆஹா ஏஹே ஆஹா ஏஹே கருப்பு
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவு கொண்ட வேண்டாம்.
எல்லைக்கு எல்லையடா எல்ல காவி கொண்டவண்ணா.
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவு கொண்ட வேண்டாம்.
எல்லைக்கு எல்லையடா எல்ல காவி கொண்டவண்ணா.
பச்சரத்தம் பச்சரத்தம் பிடிப்பவன் தான் இந்த பலிகார கருப்பசாமி.
ஏய் அட வச்சரத்தம்
கருப்பு. ஆஹா ஏஹே ஆஹா ஏஹே ஆஹா ஏஹே ஆஹா ஏஹே த த த த தே.
தங்க பொடி அருவா வெளிச்சாடுமே தருவான்.
நல்ல நல்லா புடியருவா விளையாடு விச்சருவா.
தங்க வெள்ள பொடி அருவா வெளிச்சாடுமே தருவான். வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல பொடியருவான் எனக்கு விளையாடும் வீச்சருவாய்.
வெள்ளி நல்ல புடியருவா உனக்கு விளையாடும் விசருவா. ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ தா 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 தே.
ஆட்டுக்கு தண்ணி போட்டு அலறு மாட்டா வீச்சருவான்.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டா அலறுமா விச்சருவா.
ஆட்டுக்கு தண்ணி போட்டு அலறு மாட்டா வீச்சருவான்.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டா அலறுமடா விச்சருவா.
குட்டுக்கிட்டான் குட்டுக்கிட்டா தண்ணி போட்டான் அட விழுந்து மாட்டா வீச்சருவான்.
குட்டிக்கு தான் தண்ணி போட்டா உனக்கு குளுக்குமடா விச்சருவா.
கருத்த முத்து எல்லாம் போல வடிமலகே கருப்பசாமி.
அட்டமுத்து எல்லாம் போல வடிவழக கருப்பசுவாமி.
கருத்த முத்து எல்லாம் போல வடிமலகே கருப்பசாமி. செவத்த துண்டு செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வாரான்.
அங்கே கிடி மலங்குது.
தங்க தலை சமங்குது. கருப்பே போடு தா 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 தா.
1000 குட்டியில அழகு குட்டி காவியாடா.
ஆயிரம் குட்டையில அழகு குட்டி காமியடா.
400 குட்டியில நடு குட்டி காவியாடா.
400 குட்டையில நடு குட்டி காமியடா.
300 குட்டியில அடமத குட்டி காவியாடா.
300 குட்டியிலே உனக்கு முத குட்டி காவியடா.
500 குட்டியவோ அறுத்து குடிப்பவன்.
500 குட்டிகளை அறுத்து குடிப்பவன்டா.
முட்டு வந்து நிற்க மாட்ட வாக்கு சொன்னாத மாட்டோம்.
நிக்க மாட்டா, வாக்கு சொன்னா மாட்டான்.
அங்கே இது முழங்குது அடவங்க காலசமன்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கத்தால சமங்குது. ஏ ஆ ஏ ஏ ஏ ஆ போடு. ஏ தா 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 தே.
மதுரை மாநகரம் மதுரை மாநகரம் பொல்லாத கருப்பனுக்கு மாடலையோ
ஏய்
அட மதுரை மாநகரம் மதுரை மாநகரம் கருப்பனுக்கு மாடமையோ நல்ல குளம்.
தல்லாகுலம். அட தல்லாகுல எல்லை விட்டு தல்லாகுல எல்லை விட்டு இன்னைக்கு வாரனடா கருப்பசாமி.
அட தல்லா குலகல்லை விட்டு தல்லா குலகல்லை விட்டு இன்னைக்கு வாரனடா கருப்பசாமி.
அட எனக்கு நெத்திக்கு நிலமாலை நெத்திக்கு நிலமாலை பொல்லாத கருப்பனுக்கு நேரம் சங்குநாதா.
அட எனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா, எனக்கு நேரம் ஒரு சங்குநாதா.
அட எனக்கு ஆடுமேயும் அழகமலை, கருப்பனுக்கு ஆடுமேயும் அழகமலை, அட குட்டுமேயும் கொல்லிமலை.
ஐயா உங்களுக்கு ஆடுமையும் உலகமலை, ஆடுமையும் உலகமலை, உங்களுக்கு குட்டிமையும் கொல்லிமலை.
மதுரை நல்ல மாநகர மாடலையும் தல்லாகுளம்
மதுரை நல்லா மாநகரம் மாநாடையும் தல்லாகுலம்.
தல்லாகுளம் எல்லாம் விட்டு வாராரங்க கருப்பசாமி.
ஏ மதுரை நல்லா மாநகரம் மாநாடையும் தல்லாகுலம்.
அங்கே எட்டு முழங்குது கருப்பு தங்க கலசம்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கத்தால சுமங்குது. ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ கொண்ட மேல கொண்ட மட்டும் கோத்த முத்து பல்லழகா கொண்ட மேல கருப்பா கொண்ட மேல நீதான் கொண்ட மேல கொண்ட மட்டும் கோத்த முத்து பல்லழகா போடுறா. ஏ ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஏ
வந்து வந்து நிற்க மாட்டோம், வாக்கு சொன்னா வெப்ப மாட்டோம்.
அட வந்தா நல்லா நிக்க மாட்டார், வாக்கு சொன்னா தப்ப மாட்டார்.
மாலிங்க மல்லலுங்கனே ஐயாவுக்கு கண்டதும் ரெண்டதுங்களே.
மாடுக மல்லலுகளே ஐயாவுக்கு வந்ததுண்ட எங்களே.
மலையா மலையழக மாமதுர கல்லழகம்,
நடந்தா நடயழகா மாமருதை கல்லழகா
மலையா மலையழக மாமரங்க முத்து மண்ணே. சிலையாக சிலையாக நிற்கிறாண்டா தெய்வமான கருப்பசாமி.
அங்கே கிடி முழங்குதி கருப்பசாமி.
தங்க தலை சுமங்குது. ஏ போடு. ஏய் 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 கருப்பே.
பிறந்தோ பிறந்தோ மலையாள நாட்டிலே, மலையாள நாட்டில் பிறந்து நானும் அழகமலை காட்டிலையும் என்னுடைய தம்பியை கொல்லிமலை காட்டிலேயே அமர்ந்து கொண்டு வருகிற மக்களுக்கே வேண்டிய வரம் வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருகின்றோம். இந்த பெரிய கருப்பன் சின்ன கருப்பன் இருவரும் வாழ்ந்து வரக்கூடிய வேளைகளே ஊர் மக்களும் நாட்டு மக்களும் இந்த உலக மக்களும் எங்களுடைய ஆலயத்தை நாடி வந்து கருப்பா தாய் என் குடும்பத்தில் காத்து கருப்பு ஏவல் வெள்ளி அத்தபலி பத்தபலி செய்வனை கோளாறு பேய் பிசாது எவையாக இருந்தாலும் உன்னுடைய கால் பாதத்தில் கட்டுப்பட வேண்டும், உன்னுடைய கால் பாதத்தில் கட்டுப்பட வேண்டும் என்று அவரவர் கையில் என்ற காணிக்கையை எங்களுடைய கால் பாதத்தில் கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து பாவங்கள், அனைத்து நோய் நொடிகளையும் போக்கிக் கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய ஆலயத்தை நாடி வந்து நேர்த்திக்கடன் வைப்பார்கள். எப்படி எப்படியெல்லாம் நேர்த்திக்கடன் வைப்பார்கள் தெரியுமா? கருப்பா, என் குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தாலி வாக்கியம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். எங்க குடும்பத்தில் தீராத நோய் நொடியினால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை, ஆடு மாடு குடிக்க கூட தண்ணி இல்லை, ஆடு மாடு குடிக்க கூட தண்ணி இல்லை கருப்பா என்று அழுது புலம்பி என்னுடைய கால் பாதத்தில் நேர்த்தி கடன் வைப்பார்கள்.
ஆமா சாமி, ஆமா சாமி.
அந்த நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த கருப்பனுக்காக காவு கொடுப்பார்கள். என்ன காவு? எப்படி காவு? ஆடு மாடு கோழி எருமக்கடா மச்சமில்லா குட்டி ஒச்சமில்லா கருங்கடா காவு கொடுப்பார்கள். உச்சமில்லா கருங்கடா போன்ற காவு கொடுத்து இந்த கருப்பனுக்காக முப்பூஜையும் செய்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இலை குலுங்காத நேரம் மூன்றாம் சம வேளையிலே எரிசோறு காவு கொடுத்து முப்பூஜையும் செய்து வருகின்றார்கள். செய்யக்கூடிய பூஜையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்களையும் பாதுகாத்து வரக்கூடிய வேளையிலே சரியாகி மூன்றாம் சம வேளையிலே இந்த கருப்பன் எல்லை காவல் செய்வது வழக்கம். அப்படி எல்லை காவலுக்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் கண்ணமாபுரி எல்லையில் ஆபத்து, கண்ணமாபுரி எல்லையில் ஆபத்து, கண்ணமாபுரி எல்லையில் ஆபத்து என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன ஆபத்தோ தெரியவில்லை. எதை ஆபத்து என்று அறிந்து பார்க்கும் பொழுது கண்ணமாபுரி எல்லையிலே காமாசுர அரக்கனாகப்பட்டவன் ஆண்களை அடித்து இளம் பெண்களுடைய கருப்ப சூறையாடி கோயில் ஆலயத்தில் எடுத்து நாம் தான் கடவுள், நாம் தான் தெய்வம் என்று ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றானாம். அண்ணவனை எங்கிருந்தாலும் வெட்டி கருவறுக்க வேண்டும் என்பதற்காக அழைத்த வண்ணமாக இருக்கின்றார்கள். புறப்பட வேண்டும். அது சீக்கிரமாக கண்ணமாபுரி எல்லைக்கு சென்று அந்த காமாசுரனை அழிக்க வேண்டும். இப்பொழுது தம்பி கருப்பா, எங்க ஆபத்து நடந்தாலும் அங்கு சென்று காக்கக்கூடியவன் இந்த காவல் தெய்வ கருப்பசாமியாகப்பட்டவன்.
வேட்டைக்கு போங்க. அப்படி
இப்பொழுது கண்ணமாபுரி எல்லையில் ஆபத்து என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு பெண். அங்கு சென்று அந்த கண்ணமாபுரி எல்லையிலே காமாசுரனை அழிக்க வேண்டும். தம்பி புறப்படுபகலா எப்படி செல்ல வேண்டும்?
அப்படி ஆகட்டும் அண்ணா, புறப்படவும் அண்ணா.
வேட்டைக்கு போவோமாடா சின்ன கருப்பா, விளம்பதா அடுத்து வாடா தம்பி கருப்பு,
டேய் வேட்டைக்கு போக மாடா சின்ன கருப்பு, இல்லம கொண்டு வாடா சின்ன கருப்பு,
ஈட்டி வலை தடிக சின்ன கருப்பா, எடுத்துமே ஓடி வாடா தம்பி கருப்பு,
வாடா வீட்டு வாழ சின்ன கருப்பு, எடுத்து வாடு வாடா சின்ன கருப்பு,
அடகாட்டகளுக்க வேண்டும் சின்ன கருப்பா, கருணாய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பு,
வாடா காட்ட கலக்க வேணும் சின்ன கருப்பு, கருணாய ஓட்ட வேணும் சின்ன கருப்பு,
செடியை கலைக்க வேண்டும் சின்ன கருப்பா, சென்னாய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பு,
எரிச கலக்க வேணும் சின்ன கருப்பு, கருணாய ஓட்ட வேணும் சின்ன கருப்பு,
அடக்கிட்ட கண்ணி வப்பா சின்ன கருப்பா, கரையோர வண்டி இருப்பா தம்பி கருப்பா.
கலையார வண்டிருப்ப சின்ன கருப்பு.
காடைக்காக வைத்த ஒரு கண்ணு, அதுல என்ன விழுந்திருக்கு?
உண்மைங்கண்ணா. காடப்படக்கூடிய கண்ணியிலே கருங்குருவியாகப்பட்டதோடு மாட்டிக்கொண்டு இருக்கிறது அண்ணா.
சிட்டுக்கு தா கண்ணு வப்பா தம்பி, செடியோரா ஒன்றிருப்பான்.
சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம் தம்பி, செடியோரோ ஒன்றிருப்போம்.
செடியோரா ஒன்றிருந்து தம்பி சிட்டுக்கு தா கண்ணு வப்பான்.
செடியோரோ ஒட்டி இருந்து நாம சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம். ஏய் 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 ஹா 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 ஏய் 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 ஹா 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 ஹே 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 ஹா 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 ஹே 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 ஹா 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 ஹே.
தம்பி கருப்பா, சிட்டுக்காக வச்ச ஒரு கண்ணு
சிட்டுக்காக வைத்த ஒரு கண்ணியிலே சின்ன சின்ன குருவி ஒன்று மாட்டிக்கொண்டு இருக்கிறதுண்ணா.
என்ன விழுந்திருக்கு? இந்த கருப்பன் எப்பொழுது வேட்டைக்கு சென்றாலும், ஆனால் இன்று
வெங்கை கூட தப்பாது. வழி மாறி விட்டதண்ணா.
அதோ பார் பெரிய ஜீவனாக ஓடுகிறது.
ஓடிக்கொண்டே இருக்கிறதுண்ணா.
விடக்கூடாது அந்த பெரிய ஜீவனை.
விடக்கூடாதண்ணா.
பிடிக்க வேண்டிய எப்படி?
எப்படிங்கண்ணா?
அடமானுக்குத்தான் கருப்பா கண்ணி வப்பா, கண்ணி வப்பா, மலையோரோ அடடா ஒன்றிருப்பான்.
கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம். மானுக்குத்தான் கருப்பா கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம்.
கண்ணி வப்பான், கண்ணி வப்பான்,
மலையோர கருப்பா ஒன்றிருப்போம்
மலையோரோ அடடா ஒன்றிருந்து ஒன்றிருந்தே மானுக்குத்தான் தம்பி கண்ணி வப்பான்.
ஒன்றிருப்போம் ஒன்றிருந்து மலையோரம் கருப்பா ஒன்றிருந்து மானுக்குத்தான் கருப்பா கண்ணி வைப்போம். ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆ சித்தமானே சீலி போயே சீயக்கா வச்சு போயே சித்தமான சீலி போயே சீயக்கா வச்சு போயே இத்திராது எதிராதே. ஏ ஏ
தம்பி கருப்பா வேட்டையாடி கொண்டு கண்ணமாபுரி எல்லைக்கு வந்து விட்டோம்.
வந்து விட்டோம்ண்ணா.
அதோ பார், அதோ பார் ஓடுகின்றான்.
ஓடுகின்றான் அண்ணா.
யார்?
பத்தி பூதி ஆகி கொண்டே இருக்கிறது அண்ணா.
காமாசுரனாகப்பட்டவன் ஓடிக்கொண்டிருக்கின்றான்.
உண்மைங்கண்ணா.
ஒரு இளம் பெண்ணை துரத்துக் கொண்டு செல்கிறான்.
துரத்தி கொண்டு செல்ல இருக்கிறான்.
விடக்கூடாது, விரட்டி பிடிச்சு வெட்டி கருவறுக்க வேண்டும் அண்ணவனை.
விடக்கூடாதண்ணா. அப்படியே கட்டுமண்ணா.
புறப்படு.
புறப்படுவோம்.
ஆ டியர் பாலு.
காமாசுர அரக்கன் அண்டம் கிடுகிடுங்க அகிலாயம், அண்டம் கிடுகிடுங்க அகிலாயம் நடுநடுங்க. அப்படி வந்தான் பாரு காமசூர வாராம் பாரு, வந்தான் பாரு காமசூர வாராம் பாரு,
அடா வந்தான் பாரு காமசூர வாராம் பாரு.
வந்தான் பாரு காமசூர வாராம் பாரு.
அட வந்தா நல்லா நிக்க மாட்டேன், வரம் கொடுக்க தப்ப மாட்டேன்.
வந்து நல்லா நிக்க மாட்டா, வாயு போட தப்ப மாட்டேன்.
அட வந்தா நல்லா நிக்க மாட்டேன், கருத்தலுக்க தப்ப மாட்டேன்.
வந்து நல்லா நிக்க மாட்டேன், வாயு போட தப்ப மாட்டா. வந்தா
வாராரு ஆசை வாராரு.
வாராரு டிஆர் பாலு வாராரு,
அடா வந்தா நல்லா போடுவாரா, அரைக்க நல்லா தேடுவாரா.
வந்தா நல்லா போடுவாரு தேடுவாரா. ஏய் ஏய்
வந்தா நல்லா ஆசை வந்தா நல்லா போடுவாரு, சுகனியாவே தேடுவாரு.
அது புதிடா.
ஏடெடுத்து வாடிதாயி ஆசை ஏட்டிலையும் சொல்லுதாயி.
அடா லப்ப முண்டை வா, இன்னைக்கு வா. உன்னை தேடி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
யாரு? அட அப்ப நினைக்க வந்த யாரு? லோனுக்காரங்களா?
லோனுக்காரங்களா? அது காலையில வருவாங்க. லோனுக்காரங்க இல்ல, இங்க ரெண்டு பேரும் சாமி வந்துருக்குது.
எது எந்த சாமி?
கருப்பசாமி.
ஏய் வெள்ளை கபடி சின்ன
உன் நோனி கம்ப கழட்டுறதுக்கு அந்த ரெண்டு கருப்பு சாமி வருது பயிறு.
நான் யார் தெரியுமா?
ஏய் ஏய் வாடா லூஜி பையல, டேய் ஏய் வாடா சாமி.
டேய் எப்படி அண்ணன் மாதிரியே பேசுறியே? இதனால சூம் பண்ணி போட்டு வரேன்.
ஏய் ஏய் என்னப்பா, ஏய் வாங்கப்பா.
டேய் தம்பி, அடடடட, யார் தெரியுமாடா?
யாரா
நான் தான்டா மைசாசுர அரக்கன்.
எதுக்குடா மஜிர படுவாந்தியா?
அடடடடட, டேய், இந்த சிவனுடைய சாகாதம் பரவன்ற அந்த மைசாசுர அரக்கன்.
டேய் என்னடா வரப்பட்ட?
டேய், அன்னைக்கு 2015 நாடாகடுன்னு அன்னைக்கு ஊர் நாட்டாம ஊர் முக்கிய ஸ்தலம் நாடகம் கொடுத்தாங்க. ஆனா என் நாடகத்தை பூரா என் தம்பி வாங்கி போட்டான்டா. நல்லா இருக்கட்டும்டா.
வாங்கிட்டான்டா. ஆசைப்ப செத்து போட்டான்னு சொல்லிட்டாங்கடா, என்னடா பண்றது?
டேய், அவன் 100 ரூபா காட்டி என்னை பயச்சுக்கிட்டான்டா.
டேய் என்னடா அடி காந்தா, நாங்கெல்லாம் கொளுத்து சாவர மாட்டியடி.
டேய் காந்தா, டேய்
அடி சந்தானா, நீங்கெல்லாம் புளுத்து தாண்டி சாவிய.
டேய்,
டேய்
அடி வெள்ளை, அடி வெள்ளை, அடி வெள்ளை, என் வெள்ளை, என் வெள்ளை.
வெள்ளே
பார்த்தானு செருப்ப கூட அடிச்சு போடுவான்டா. பேச போற
அட நேத்து போன ஊர்ல ஊரே ஆடிச்சியா, இன்னைக்கு பாரு
ஆடவே இல்லையா?
ஆடவே இல்லையே.
வருது பாரு, சாமி வருது பாரு, அங்க பாரு, கருப்பசாமி வருது பார்.
எங்கடா சாமி வருது? எந்த சாமி வருதுன்னு பார்ப்போம், எந்த சாமி அழிக்குன்னு பார்ப்போம். சிங்கனது வார சாவாரம் பண்றது மைசாசுரக்கன். பாப்பா டீ கடை இருந்துச்சு சாமி, அங்கிட்டு வா.
டேய் என்ன சாமி டீ கடை?
உனக்கு கடைசி மேலே தான்.
பாப்பா உனக்கு அதே நீர்மலை போ.
யாரா நீ?
நீ யாருப்பா?
இந்த இடத்துல என்ன பண்ற?
நீங்க என்ன பண்றீங்க?
நானா கருப்பசாமி, மக்களை காக்கக்கூடியவன்.
யாரு? ஏ அவன் புண்டாட்டியோட கட்டி பிடிச்சி கிடக்குறேன்.
ஏய், எந்த
ஏய் இங்கே உட்காந்துருக்காண்டா.
எந்த கருப்பசாமி சொல்றீங்க நீங்க?
சாமிடா? மக்களை காக்கக்கூடியவன், மக்களை காக்கக்கூடியவன்.
எந்த சாமி? நீ சாமியா? டேய் நான் தாண்டா சாமி.
ஆடா பாய்ப்பு.
தெய்வம்னா நான் தாண்டா.
ஆமாடா, மாதிராவட்டியா சுடுகாடு ஆயிட்டான்டா.
டேய் தெற்கே தென்னந்தோப்பு 500 ஏக்கரு, அதுக்கு சொந்தக்கார யாரா?
அப்பா அரே வடக்கே
நான் தான். வடக்கே மாந்தோப்பு 500 ஏக்கரு, 500 ஏக்கரு.
மேற்கே வாழைத்தோப்பு, கிழக்கே
கிழக்கே தென்னந்தோப்பு 500 ஏக்கரு, ஆத்துல 50 ஏக்கரு, 40 ஏக்கரு.
ஆத்துல 50 ஏக்கர் இருக்குமே, கடல்ல 40 ஏக்கர். இத்தனைக்கு சொந்தக்காரன்
நான் தாண்டா. டேய் நான் இருக்க ஊர்ல கோயில் இருக்கலாமா?
இந்த இடத்துல என்ன பண்ற?
மாஜிரி கூட இருக்காது.
டேய் இருக்க கோயில் எட்டி யோசமா இல்லையா?
ஆமா, அந்த கால் இப்ப பாரு என்ன கதி ஆகுதுன்னு.
இவன் சாமியான்னு கேட்டேன், அவன் கையை வெட்டுனாமா இல்லையா?
வெட்டுன வெட்டுனா
இன்னைக்கு எப்படி தெரியுறேன்? குட்டியவர் அது மாதிரி இருக்கணும்டா.
ஆமாடா.
டேய் என்னைக்கு உன் வாய் பேசுறிய, உன் வாயில ஒரு நாள் செய்யறேன்டா.
என்னடா என்ன செய்யற?
சிலா கொத்துரு. நான் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, ராமநாடு. சீ பார்த்து சுகுனியா பிறந்தது லெஞ்சமேடு, சுகுனியா பிறந்தது லெஞ்சமேடு.
அது முட்டை கண்ணி ஏழ்றாடா அவ தம்பி சொல்றத கேளுடா,
லெஞ்ச. சாமிங்க சிரிச்சுட்டே இருக்கானே.
டேய்,
கேளு. செத்தரா
அடிக்காம பேசணும், அடிக்காம பேசணும். இங்க வா சார்.
ஓ எப்படி இருக்குது? எங்கடா போற? டேய் வசல் போட்டேன், வசல் போட்டேன். சில அட வைக்கணுமா?
ஏன் நல்ல மாதிரி தான் வருவேன். செருப்பு கருப்பு கால் எதுவும் போட்டுருதுன்னு கலட்டி விட அப்படிங்க அவனே. டேய் வாடா கரல பூதி.
சாமியை போய் சாமாங்கிறானே. டே பாய்ப்பில்ல டே, இப்போ 108 இப்போ ஃபோன் பண்ண போறேன்டா. பாருங்க, என்னடா போடுறா, போடுறா, என்னோட குளுக்கோஸ் செத்த போடுறா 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 ஓப்பன் தன்னார. நெருப்புடா.
சரிதான்டா, உன் ஜோலி முடிஞ்சுடா.
நெருப்புடா, நெருங்குடா. யாரடா? ஏய் சாமிடா.